இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம் என்னென்னா எம் ஜி ஆர் இன் இரட்டை வேடம். மக்கள் திலகம், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர் mgr அவர்கள் இரட்டை வேடங்களில் நிறைய படங்கள் நடிச்சிருக்கார். நிறைய ஹிட்டு, அதில் நிறைய தோல்விகளும் இருக்குது. இந்த இரட்டை வேடம் நடித்த படங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் நடித்த படம் வந்து நாடோடி மன்னன். அது அவர் சொந்த படம், mgr பிக்சர்ஸ், அவரே டைரக்ஷன், அவரே ப்ரொடியூசர். ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபினான்ஷியலாக கஷ்டப்பட்டார். பானுமதி அம்மா அந்த படத்தில் பாதியாக நடிக்க மாட்டேன்னு போயிட்டாங்க, ரொம்ப ப்ராப்ளம். அது வந்து அந்த படம் வந்து பிரிசனர் ஆஃப் ஜெண்டா அப்படின்னு ஒரு இங்கிலீஷுடைய நாவல், அந்த பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா வீனஸ் பிக்சர்ஸில் ஒரு படம் எடுத்தாங்க. அது சிவாஜி கணேசன் டபுள் ஆக்ட். அந்த படத்துக்கு பேர் உத்தம புத்திரன். ஸ்ரீதர் சார் வந்து கதை வசனம், டி பிரகாஷ் ராவ் டைரக்ஷனில் வச்சு படம் எடுத்தாங்க. என்னடா நமக்கு போட்டியாக ஒரு படம் நடக்குதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாடோடி மன்னன் படம் எடுத்தார். அந்த படம் அவர் சொல்லிட்டார், இந்த படம் ஓடினா நான் மன்னன், ஓடலைன்னா நாடோடின்னு. நாடோடி மன்னன் சூப்பர் ஹிட் ஆகி அவரை சினிமா உலகத்திலும் சரி அரசியல் உலகத்திலும் பெரிய மன்னன் ஆக்கி விட்டதுங்கிறது உண்மை. அதுக்கு பிறகு அவர் நடித்த படம் வந்து எங்க வீட்டு பிள்ளை. இது ஒரு தெலுங்கு படம், தெலுங்குல இருந்து ரீமேக் பண்ணாங்க. என்டிஆர் நடித்தார். அதை வந்து நாகிரெட்டி சார் படம் எடுத்து அதுவும் ஒரு சூப்பர் ஹிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடியிருந்த கோயில், அதுவும் double act, Jayalalithaa அம்மா, K Shankar sir direction, அதுவும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு மாட்டுக்கார வேலன், பா நீலகண்டன் சார் டைரக்ஷன், அந்த படம் டபுள் ஆக்ட் பண்ணார், அதுவும் சூப்பர் ஹிட்டு. அது வந்து ஒரு ஹிந்தி படம் ரீமேக், அது ஜிக்ரி தோஸ்துன்னு ஒரு ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணாங்க, அந்த படமும் சூப்பர் ஹிட்டு. அதுக்கு பிறகு உலகம் சுற்றும் வாலிபன், அவரே டைரக்ஷன் பண்ணி டபுள் ஆக்ட்லாம் நடித்தார், அந்த படமும் சூப்பர் ஹிட்டாக. இது எல்லாமே அவர் டபுள் ஆக்டர் நடித்து சூப்பர் ஹிட்டான படங்கள். இது வந்து உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். அது பிறகு சூப்பர் டப்பான படங்கள் நிறைய இருக்குது. பட்டிக்காட்டு போனியான்னு ஒரு படம், அது டபுள் ஆக்டில் நடித்தார், ஜெயலலிதா அம்மா ஹீரோயின். படம் பெரிய சூப்பர் டப்பா, அந்த படம் ஓடவே இல்லை. அதுக்கு பிறகு நாளை நமதேன்னு ஒரு படம், அந்த படம் வந்து ஹிந்தி படம், யாதவன் கிப்பாராத்தை எடுத்தாங்க, ரீமேக் பண்ணாங்க. அதில் ஒரு கேரக்டர் தான் ஹீரோ, இவர் தர்மேந்திர கேரக்டர் நானே பண்ணுறேன், விஜய் அவர்கள் டபுள் ஆக்ட் பண்ணி அந்த படம் சூப்பர் சூப்பர் டப்பா ஆகி போச்சு. அது இப்போ நீரும் நெருப்புன்னு ஒரு படம், அந்த படம் வந்து ஏற்கனவே வந்து அபூர்வ சகோதரர்கள்னு எம் கே ராதா நடித்த படம், அங்கே சூப்பர் ஹிட். அப்போ அதை வந்து mgr வச்சு தமிழில் மறுபடியும் ரீமேக் பண்ணி பண்ணாங்க, ஜெயலலிதா அம்மா ஆக்ட் பண்ணாங்க, பா நீலகண்டன் சார் டைரக்ஷன். அதுவும் அந்த படமும் பெருசாக ஓடவே இல்லை. இப்போ ராஜா தேசிங்குன்னு ஒரு படம் எடுத்தார், அது டபுள் ஆக்ட் நடித்தார், அந்த படமும் ஓடல, அது சூப்பர் டப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நினைத்ததை முடிப்பவன் ஒரு படம் பண்ணாங்க, அது வந்து இந்தியில் வந்து சூப்பர் ஹிட்டு, சச்சா ஜூட்டான் ராஜேஷ் கண்ணா ஆக்ட் பண்ணார். அதை வந்து மெய்யும் பொய்யும்னு அர்த்தம். இதை நினைத்ததை முடிப்பவன் படமாக அடிச்சாங்க, ரொம்ப காலமாக எடுத்து பாண்டியன் சார் டைரக்ஷன், அந்த படமும் பெருசாக ஒன்றும் போகாது. அடுத்து சிரித்து வாழ வேண்டும்னு ஒரு படம், அது வந்து ஹீரோ, அது S S Balan sir direction பண்ணார். அதில் பிரான் ஒரு கேரக்டர், முஸ்லீம் கேரக்டர் பண்ணார். இவர் என்ன சொல்றார், நான் ரெண்டு ஹீரோ நானே பண்ணுறேன், முஸ்லீம் கேரக்டர் நானே பண்ணுறேன்னு படம் எடுத்தார். அந்த படமும் சரியாக போகலை. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அது ரிலீஸ் பண்ணுற நேரத்தில் உரிமை குரல்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணி அது சூப்பர் ஹிட்டு, இது சூப்பர் டப் ஆகி போச்சு. அதனால் வெற்றி படங்களும் இருக்குது, தோல்வி படங்களும் இருக்குது. mgr நடித்த இரட்டை வேடங்கள் படங்களில் வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்குங்கிறது தான் உண்மை. இதுக்கு நடுவில் என்னென்னா சகுந்தலாமான்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க வந்து mgr நாடக மன்ற குழுவில் இருந்தாங்க. கலைஞருடைய நாடக குழு அவங்க படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, mgr வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு mgr போய் சொன்னாங்க. ஓகே, நான் உனக்கு படம் எடுத்து தரமா, நீ நீ படம் எடு, நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். கலைஞர் கதை வசனம் படத்துக்கு அப்போல்லாம் படம் பூஜைன்னதுமே ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணுவார், பூஜையை போட்டுருவாங்க. அது பிறகு கதை கதையெல்லாம் முடிவு பண்ணி எப்போ ஷூட்டிங் போகிறாங்கிறது தெரியாது. உடனே பூஜையை போடும்போது டைட்டில் வெள்ளிக்கிழமைன்னு ஒரு டைட்டிலை வச்சு ஒரு ஃபுல் பேஜ் விளம்பரம் mgr முஸ்லீம் கெட்டப்பில் போட்டு பூஜையும் போட்டாச்சு. கலைஞர் கதை வசனம் mgr நடிக்கிறாருன்னு போட்டாச்சு. சகுந்தலாமா ப்ரொடியூசர்னு படம் பூஜை போட்டு பயங்கரமாக ஒரு பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க. அது பிறகு ஒரு ஆறு மாதம் கழித்து கதையெல்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டு கதையெல்லாம் வேறு கேட்டதும் ஓகே படம் ஷூட்டிங் போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ mgr சகுந்தலம்மாவை கூப்பிட்டு, வாமா இன்னொரு கேரக்டர் சொன்னார் கலைஞர், நல்லா இருந்துச்சு, நானே டபுள் ஆக்ட் நடிக்கிறேன் அப்படின்னாரு. சரி சார், நான் கலைஞர்கிட்ட சொல்கிறேன். கலைஞர்கிட்ட போய் இந்த அம்மா கதை சொன்னாங்க, இந்த மாதிரி mgr அண்ணா இப்படி சொன்னாங்க, டபுள் ஆக்டும் பண்ணுறேங்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஒன்றும் பண்ணாத, நீ இந்த படத்துக்கு வெள்ளிக்கிழமைன்னு பேர் வைக்காத, அப்படின்னா சனிக்கிழமைன்னு பேர் வையின்னாரு. அவ்வளோதான். இது mgr கிட்ட இந்த படமே நின்று போச்சு, பூஜையோட காலி இந்த படம். இந்த படம் நடக்கவே இல்லை. பிறகு கலைஞர் அவர்கள் வந்து இந்த படம் நடக்கலைன்னு இதே கதையை வந்து மூக்கா மூத்த வச்சு அணையா விளக்குன்னு பிறகு நாள் படம் எடுத்தார். அதான் உண்மை. என்ன என்ன இந்த டபுள் ஆக்டிங் படம் mgr ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நிறைய படங்கள் வெற்றி. அவர் வாழ்க்கையில் அரசியலும் சரி சினிமாவும் சரி ரெண்டையுமே அவர் டபுள் ஆக்டர் இருந்தால் கூட வெற்றி தான் அவருக்கு. ஏன்னா அவருடைய சின்னமே ரெட்டையில தான். அதனால் எப்போயுமே இந்த இரட்டை வேடம் ரெட்டையில என்றைக்குமே ஜெயிக்கும். இதுதான் உண்மை. இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.